வணக்கம். திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் திருவடியை வணங்கிக் கொள்கிறேன். பகுதி ஒன்னின் தொடர்ச்சியாக பகுதி இரண்டு. முன்பதிவிலேயே இதனுடைய பொருளடக்கத்தை இறுதியில் கூறியதால் இங்கு நேராக தல வரலாற்றிற்கு செல்வோம். அடுத்ததாக இத்தலத்தோடு தொடர்புடைய ஒரு வரலாற்று நிகழ்வு. மிருகண்டு முனிவர் மூலம் ஈசன் மான்குட்டியை காப்பாற்றிய நிகழ்வு. தென்னகத்தில் ஆசிரமத்தில் வாழ்ந்து வந்த அந்தணர்கள் சிலர் ஆசிரமத்தைச் சேர்ந்த பசுக்களிடமுள்ள அனைத்து பாலையும் எடுத்துக்கொண்டு கன்றுகளை பசியால் தவிக்கச் செய்தனர். ஆணிரைகளை பேணி வந்த இடையனுக்கும் சரிவர ஊதியம் அளிக்கவில்லை. இடையன் தனது கோபத்தை ஆணிரைகள் மேல் காட்டி அவற்றை அடித்தான். இந்த பாவச் செயல்கள் விளைவாக அந்தணர்கள் மான் ஜோடியாகவும் மான் குட்டிகளாகவும் இடையன் வேடனாகவும் மறுபிறவி எடுத்தனர். பாவம் புரிந்த போதிலும் அந்த வேதியர்கள் தலயாத்திரையின் போது வந்த முனிவர்களுக்கு பூஜைகள் நடத்தி மலர்களை அளித்ததால் ஆம்ரவனத்தில் மான்களாக பிறக்கும் பேறு பெற்றனர். வேடன் மான் ஜோடியை வேட்டையாடி கொன்றான். தனியே விடப்பட்ட மான்குட்டிகள் பரிதவித்தன. அவ்வழியே வந்த மிருகண்டு முனிவர் மான்குட்டிகள் பரிதவிப்பதைக் கண்டு ஈசனிடம் கருணை காட்டுமாறு வேண்டிக் கொண்டார். ஈசனும் மான்குட்டிகளுக்கு சாப விமோச்சனம் அளித்தார். மிருகண்டு முனிவர் உதவியுடன் மான்கள் இறை அருள் பெற்றதால் இத்திருக்கோயில் மிருகதீர்த்தபுரம் என பெயர் பெற்றது. மேலும் மிருகண்டு முனிவர் இத்தல இறைவனை வழிபட்டு அவர் அருளாலே மார்க்கண்டேயரை மகனாக பெற்றார். தட்சனின் மகளான அதிதி தவத்தில் சிறந்த முனிவரான சப்தரிஷிகளுள் ஒருவரான காசியப்ப முனிவரை மணந்து சூரிய தேவனை ஈன்றார்.
வேத சிற்பியான விஸ்வகர்மாவின் மகளான சமிக்கையை சூரியன் தன் பத்தினியாக ஏற்றான். இத்தம்பதியருக்கு வைவஸ்த மனு எனப்படும் சிரார்த்த தேவன் மகனாக பிறந்தான். அடுத்து யமதர்மனும் யமுனா நதி தேவதையும் இரட்டை குழந்தைகளாக பிறந்தனர். சூரியனிடமிருந்து வரும் ஒளி வெப்பத்தை சமிக்கையால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. இதனால் துன்பப்பட்ட சமிக்கை தனது நிழலுக்கு ஒரு வடிவம் கொடுத்து அதற்கு சாயாதேவி என பெயரிட்டாள். தனக்கு பதிலாக சூரியனுக்கு பணிவிடை செய்யுமாறு கூறிவிட்டு வேறிடம் சென்றாள். ஆள்மாறாட்டம் பற்றி அறியாத சூரியன் சாயாதேவியுடன் வாழ்ந்தான். கிருதத்வாசி, கிருதவர்மா, தபதி ஆகிய மூவர் பிறந்தனர். தனக்கு குழந்தைகள் பிறந்த பின் சாயாதேவி சமிக்கையின் வாரிசுகளை மாற்றாந்தாய் போல் நடத்தினாள். யமனையே ஒரு முறை சபித்தாள். இச்சம்பவத்திற்கு பிறகு சூரியன் உண்மையை உணர்ந்தான். சமிக்கை குதிரை வடிவில் ஆமரவன பகுதியில் சிவ வழிபாடு செய்வதாக அறிந்தான். விஸ்வகர்மாவின் அறிவுரைப்படி சூரியன் தன் உக்கிரத்தன்மையை குறைக்க செய்தான். சூரியன் சமிக்கையை சந்தித்தான். சமிக்கையின் நாசியிலிருந்து அஸ்வினி தேவர்கள் தோன்றினார்கள். சூரியன் சமிக்கை ஏற்று ஆம்ரவனநாதரை பூஜித்தான். உக்கிரம் குறைந்த சூரியனிடமிருந்து வரும் வெப்பத்தை தாங்கும் சக்தியை சமிக்கைக்கு ஆம்ரவனேஸ்வரர் அளித்தார். சிறப்புகள். திருஞான சம்பந்த பெருமான் இத்தலத்திற்கு நட்டராக பண்ணில் திருப்பதிகம் அருளியுள்ளார். அதில் ஒரு பாடல். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். செம்போனார்தரு வேங்கையும் ஞாழலும் செருந்தி செண்பகம்மானை கொம்பும் ஆரமும் மாதவி சுரபுனை குறுந்தலர் பரந்துந்தி அம்பொன்னேர்வரு காவிரி வடகரை மாந்துறை உரைகின்ற எம்பிரான் இமையோர் தொழு பைங்கழல் ஏத்துதல் செய்வோமே. ஏ.
திருச்சிற்றம்பலம். எடுத்துக்காட்டிற்கு சில பாடல் வரிகளை இத்திருப்பதிகத்திலிருந்து சிந்திப்போம். செண்பக மலர்களையும் ஆனை கொம்பையும் சந்தன மரம், மாதவி மலர், சுரப்புன்னை மலர், குருந்து மலர் ஆகியவற்றையும் உந்தி வரும் காவிரி வடகரையில் உள்ள மாந்துறையில் உறையும் எம்பிரான் என்பதை இத்திருப்பதிக பாடல் வரிகளில் செம்பகம், ஆனைக்கொம்பும் ஆரமும் மாதவி சுரப்புனை குறுந்தலர் பரந்துந்தி அம்பொன் நேர் வரு காவிரி வடகரை மாந்துறை உறைகின்ற என்று உள்ளது. அடுத்ததாக தேன் சொரியும் குன்றிடை தோன்றி கமுகு முதலிய மரங்களின் இலைகளை வாரி வரும் காவிரி வடகரையில் மாந்துறையில் விளங்கும் கேடு இல்லா மணியை என்பதை இத்திருப்பதிக பாடல் வரிகளில் கோடு தேன் சொறி குன்றிடை பூகமும் கூந்தலின் குலைவாரி ஓடு நீர் வரு காவிரி வடகரை மாந்துறை உரை நம்பன் மற்றும் மற்றொரு வரியில் வானவர் மகிழ்ந்து ஏத்தும் கேடிலா மணியை தொழல் என்று உள்ளது. அடுத்த எடுத்துக்காட்டு வரிகளில் கோங்கு செண்பகம் முதலிய மரங்களை அடித்து வரும் காவிரி வடகரை மாந்துறையில் உறைவானை என்றும், தூபம் தீபம் தோத்திரம் நிவேதனம் ஆகியவற்றால் மலர்தூவி வழிபட்டு அவன் திருநாமங்களைச் சொல்லுவார் மேலான தவமுடையோர் ஆவர் என்பதை இத்திருப்பதிக பாடல் வரிகளில் கோங்கு செண்பகம் குருந்தொடு பாதிரி குரவிடை மலர் உந்தி ஓங்கி நீர் வரு காவிரி வடகரை மாந்துறை உறைவானை பாங்கினால் இடும் தூபமும் தீபமும் பாட்டு அவி மலர் சேர்த்தி தாங்குவார் அவர் நாமங்கள் நாவினில் தலைப்படும் தவத்தோரே என்று திருஞான சம்பந்த பெருமான் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த எடுத்துக்காட்டில் மந்திகள் மாங்கனிகளை உண்டு மகிழுமாறு அடர்ந்த வளர்ந்த மாமரங்களை உடைய மாந்துறையில் எழுந்தருளிய இறைவனை நிந்தித்து அவரை மலையோடு எடுத்து ஆரவாரித்த இராவணனை கால் விரலால் நெரித்தவனை சிந்தியாதவர் தீநெறி சேர்வர் என்பதை இத்திருப்பதிக பாடல் வரிகளில் மந்தமார் பொழில் மாங்கனி மாந்திட மந்திகழ் மாணிக்கம் என்றும் நிந்தியா எடுத்து ஆர்த்த வல் அரக்கனை நெரித்திடு விரலானை என்றும் சிந்தியா மனத்தார் அவர் சேர்வது தீநெறி அதுதானே என்றும் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த எடுத்துக்காட்டில் மல்லிகை, முல்லை முதலிய மலர்களை மிகுதியாக வாரி வரும் காவிரி வடகரை மாந்துறை இறைவனும் காலனை காய்ந்தவனும் மேருவில்லால் முப்புரம் எரித்தவனும் ஆகிய பெருமானின் திருவடிகளைப் பணிவோம் என்பதை இத்திருப்பதிக பாடல் வரிகளில் நறவம் மல்லிகை முல்லையும் மௌவலும் நான்மலர் அவைவாரி இரவில் வந்தெரி காவிரி வடகரை என்றும் அரவனாகிய கூற்றினை சாடிய அந்தணன் வரைவில்லால் நிறைய வாங்கி வலித்து எயில் எய்தவன் நிறைகழல் பணிவோமே என்றும் குறிப்பிட்டுள்ளார். நீண்ட மூங்கில் தேன் பொருந்திய வேளமரம் மாங்கனி வாழைக்கனி நாணலின் நுரையை அடித்து கொண்டு வரும் காவிரியின் வடகரையில் உள்ள திருமாந்துறை இறைவனை என்பதை பாடல் வரிகளில் நறவு வேலம் நன்று மாங்கனிக் கதலியின் பழங்களும் நாணலின் நுரைவாரி ஒன்றி நேர்வரு காவிரி வடகரை மாந்துறை என்று அப்பாடலில் குறிப்பிட்டுள்ளார். இறுதியாக எடுத்துக்காட்டில் மலை வளங்களை கொணர்ந்து தரும் காவிரி வடகரையில் மாந்துறையில் உறைபவன் மீது கவுணியன் கோத்திரனாய் வேதம் நிறைந்த நாவினனும் சிவனுக்கு திருத்தொண்டு செய்வதில் வல்லவனுமாகிய காழி ஞான சம்பந்தன் என்பதை இறுதி பாடலில் வரைவளம் கவர் காவிரி வடகரை மாந்துறை உறைவானை சிரபுரம்பதி உடையவன் கவுணியன் செழுமறை நிறை நாவன் அற எனும் பணி வல்லவன் ஞான சம்பந்தன் என்று தனது கடைக்காப்பில் குறிப்பிட்டுள்ளார் ஞானக் குழந்தையாகிய புகலிவேந்தன். மேலும் சிவபெருமானின் திருவிளையாடல்களும் இயற்கையின் வளங்களையும் மிக அழகாக திருஞான சம்பந்த பெருமான் பாடல்களில் அமைத்துள்ளார். அது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். அடுத்ததாக வள்ளலார் பெருமான் இத்தல ஈசனை தன் திருவருட்பாவில் நீலங்கொள் தேத்துறையில் அன்னமகிழ் சேக்கை பல நிலவும் மாந்துறைவாழ் மாணிக்க மலையே என்று ஈசனை குறிப்பிடுகிறார். அடுத்ததாக அருளாளர் அருணகிரிநாதர் இத்தல முருகப்பெருமானை தம் திருப்புகழில் பாடியுள்ளார். அதில் கடைசி நான்கு வரிகள் மட்டும் பார்ப்போம். மாங்கனி உடைந்து தேங்கவயல் வந்து மாண்பு நெல் விளைந்த வளநாடா. அதன் பொருள், மாம்பழம் உடைந்து அதன் சாறு வயலில் நிறைந்து சிறந்த நெற்பயிர் விளையும் வளமான சோழ நாடனே என்றும், அடுத்து மாந்தர் தவ உம்பர்கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே என்றும், அதன் பொருள் மனிதர்களும் தவசிகளும் தேவேந்திரனும் பரவி போற்ற நின்ற திருமாந்துறை தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று இத்தல முருகப்பெருமானை அருணகிரிநாதர் தன் அகத்தில் வைத்து அருளியுள்ளார். அடுத்ததாக திருநாவுக்கரசர் பெருமான் தம் ஆறாம் திருமுறையில் திரு அதிகை வீரட்டானம் தலத்தில் காப்பு திருத்தாண்டகத்தில் ஓத்தூரும் மாற்பேரும் மாந்துறையும் என்று இத்தலத்தை குறிப்பிட்டுள்ளார். அடுத்ததாக சுந்தரர் பெருமான் தம் ஏழாம் திருமுறையில் திரு ஊர்த்தொகையில் மறைக்காட்டானே திருமாந்துறையாய் மாகோணத்தானே என்று இத்தலத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெய்வ சேக்கிழார் தம் பெரிய புராணப் பதிவில் அன்பில் ஆலந்துறையின் முன்னவனை தொழுது போற்றி பின் மதகரடவரை உரித்தார் வடகரை மாந்துறை அணைந்தார் மணிநூல் மார்பர் என்று தம் பெரிய புராணத்தில் பதிவு செய்துள்ளார். அதாவது திருஞான சம்பந்த பெருமான் அன்பில் ஆலந்துறை என்னும் தலத்திற்கு எழுந்தருளிய பின் திருமாந்துறை வந்ததாக தம் பெரிய புராணத்தில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இத்தலத்தை அழகிய மாந்துறை அகிராவணேசர் அழகால் அமர்ந்தவள் அனகவான் நதி என்று சிவசேத்திர விளக்கம் நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்ததாக நிர்வாகம். இத்திருக்கோயில் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் செயல்பட்டு வருகிறது. அடுத்ததாக இத்தல வரலாற்றுடன் தொடர்புடைய முக்கிய நிகழ்வுகள். முதலாவதாக பிரம்மன் சாபம் நீங்கியது. ஈசனின் அடிமுடி தேடிய நிகழ்வில் பிரம்மன் ஈசனின் திருமுடியை கண்டதாக பொய்யுரைத்தார். இதனால் பிரம்மனுக்கு சாபம் ஏற்பட்டது. காயத்ரி நதியில் ஸ்நானம் செய்து சிவபூஜை செய்தார். தற்போது இந்நதி இங்கு இல்லை. முன்னொரு காலத்தில் கிளை நதியாக காவிரியில் சங்கமம் ஆயிற்று. இரண்டாவதாக வேதமித்ரன் என்பவரின் தந்தையின் அஸ்தி இத்தலத்தில் சுத்த ரத்னம் ஆயிற்று. மூன்றாவதாக சிவநிந்தை செய்த தட்சனின் யாகத்திற்கு சென்றதால் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சாபம் ஏற்பட்டது. சூரியன் சமிக்கை தேவியோடு வந்து சிவ வழிபாடு செய்தான். நான்காவதாக இரவுக்கு அதிபதியாக வேண்டி சந்திரன் இத்தல ஈசனை வழிபட்டான். மேலும் மற்றொரு சாபமான தட்சயாகம் சென்றதும் நீங்கியது. ஐந்தாவதாக தனக்கு ஏற்பட்ட அசுத்தம் நீங்க சமுத்திரராஜன் இத்தல இறைவனை வழிபட்டு நலமடைந்தான். ஆறாவதாக இந்திரனுக்கு கௌதம முனிவரால் ஏற்பட்ட சாபம் இத்தலத்தில் நீங்க வழிபட்டான். சாப விமோச்சனம் என்பது தான் செய்த தவறால் ஏற்பட்ட சாபங்களை போக்க இறைவனிடம் தவமிருந்து தவறை உணர்ந்து அதற்கான தண்டனையை ஏற்று அதிலிருந்து மீண்டு வருவதே இறைவனின் திருஅருள். மேலும் இத்தல வரலாற்றின் நிகழ்வுகள் மூலம் கோயில்களின் பெருமைகளையும் தாயினும் இனிய தம்பிரானாரின் மன்னிக்கும் திருவுள்ளத்தையும் நாம் உணர முடிகின்றது.
அடுத்ததாக இத்தலத்தின் தனித்துவங்கள். முதலாவதாக இத்தலத்தில் நவக்கிரக சன்னதியில் அனைத்து கிரகங்களும் சூரியனை நோக்கியும் சூரியன் தன் இரு துணைவியருடன் காட்சி தருகிறார். இரண்டாவதாக மூலவரின் சன்னதி வாயிலுக்கு மேல் ஈசன் மான்குட்டிகளை காத்த சம்பவமும் மிருகண்டு முனிவர் சிவ வழிபாடு செய்யும் காட்சியும் சுதை சிற்பமாக இங்கு உள்ளது. மூன்றாவதாக கருவறையை உள்ளடக்கிய விமானம் தனித்துவமாக இரண்டு அடுக்குகள் கொண்டும் அதன் மேல் சுதை சிற்பங்கள் ஏராளமாக உள்ளன. நான்காவதாக முன் மண்டபத்தில் சைவ சமய குரவர்கள் நால்வரும் உள்ளனர். இங்கு சுந்தரர் பெருமான் கைத்தடி தாங்கி நிற்கும் கோலமும் உள்ளது. ஐந்தாவதாக இத்தல முருகப்பெருமான் ஒரு முகத்துடனும் நான்கு திருக்கரங்களுடனும் அபூர்வமான கோலத்தில் காட்சியளிக்கிறார். ஆறாவதாக இக்கோயிலானது இரண்டாயிரம் வருடம் பழமையானது. அடுத்ததாக இத்தலத்தின் திருவிழாக்கள். ஒன்று, சித்திரை மாதத்தில் தமிழ் வருட பிறப்பு. இரண்டாவது, வைகாசி மாதத்தில் ஸ்ரீ சங்கர ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மூன்று, ஆடி மாதத்தில் எல்லா வெள்ளிக்கிழமைகளிலும் அம்பாள் வீதி உலா நடைபெறுகிறது. நான்கு, ஆவணி மாதத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா. ஐந்து, புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி விழா விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. அம்பாளுக்கு வெவ்வேறு அலங்காரங்கள் செய்யப்படுகின்றன. ஆறு, ஐப்பசி அன்னாபிஷேகமும் தீபாவளி விசேஷ பூஜை நடைபெறுகிறது. ஏழு, கார்த்திகை சோமவார விழாவும் கார்த்திகை தீபத் திருநாளும். எட்டு, மார்கழி மாத திருவாதிரை அன்று நடராஜர் சிவகாமி அம்பாள் வீதி உலா வந்து சிறப்பாக நடக்கின்றது. ஒன்பது, தை மாத பிறப்பு மற்றும் பொங்கல் விழா கொண்டாட்டம். பத்து, மாசி மாதம் மகா சிவராத்திரி அன்று சிறப்பான வழிபாடு நடக்கின்றது. பதினொன்று, பங்குனி மாதம் ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில் சூரியன் ஒளிக்கதிர் இறைவன் மீது படும் சிறப்பு வழிபாடு அன்று நடக்கின்றது.
அடுத்ததாக இத்தலத்தின் பிரார்த்தனைகள். குழந்தைகளுக்கு ஏற்படும் பால தோஷத்திற்கு அம்பாளுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபட்டால் தோஷம் நீங்கி நிவர்த்தியாகும். மூலம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கான பரிகாரத் தலமாகும். அடுத்ததாக கல்வெட்டு செய்திகள். இத்தலத்தில் முதலாம் ராஜராஜ சோழனின் பதினைந்து பதினாறாம் கல்வெட்டுக்கள் இரண்டு படிகள் எடுக்கப்பட்டுள்ளன. முதல் கல்வெட்டு வறுமையில் வாடி குடிபெயர்ந்த மக்களின் வரி நீக்கி மீண்டும் குடியேறச் செய்தான். பின் கோயிலுக்கு நந்தவனம் அமைக்க கொடுத்த நில வரியை நீக்கியதாகவும் கூறப்படுகிறது. கோயில் நடை நேரம் காலை ஏழு மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஏழு மணி வரை. அடுத்ததாக வழித்தடம். நம்பர் ஒன் டோல்கேட் வாளாடி வழியாக கோயிலை அடையலாம். மேலும் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து லால்குடி செல்லும் பேருந்து வழியாக மாந்துறையை அடையலாம். அடுத்ததாக இதர தகவல்கள். கோயிலுக்கு வெளியே உள்ள காவல் தெய்வ கோயிலில் கருப்பசாமி, பண்டிதர் சாமி, மதுரை வீரன் ஆகிய கிராம தெய்வங்களின் சன்னதி ஆலமரத்துடன் அமைந்துள்ளது. கிராமத்துக்கு மட்டுமல்ல, கோயிலுக்கும் காவலராக கருப்பசாமி எழுந்தருளியுள்ளார். எதிரே மண்ணால் ஆன பெரிய குதிரைகள் வண்ணமாக காட்சியளிக்கின்றது. தங்களது வேண்டுதல்கள் பிரார்த்தனை நிறைவேறிய பின் படையல்கள் போட்டு பூஜைகள் செய்து வேண்டுதலுக்கு வேல், யானை போன்ற உருவங்கள் கருப்பசாமிக்கு அளிக்கின்றனர். இந்த ஆலமரத்து வேர் மண்ணை பிரசாதமாக அளிக்கின்றனர். ஸ்வயம்பு, தேவ நிர்மிதம், ரிஷி நிர்மிதம், ராஜ நிர்மிதம் என பல வகை சேத்திரங்கள் நிரம்பி விளங்கும் கங்கையை விட புனிதமான காவிரி பாயும் புனித பகுதியாம் இந்த ஆம்ரவனமாகிய திருமாந்துறை. அனைவரும் வாருங்கள், வாலாம்பிகை சமேத ஆம்ரவனநாதர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் திருவடியை வணங்கிக் கொள்கிறேன். மறக்காமல் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். கோயில் நம் அடையாளங்கள், நம் பொக்கிஷங்கள், அதனை போற்றி பாதுகாப்போம்.